பிரான்சில் போலி தரிப்பிட அட்டையால் பலருக்கு ஆபத்து, எழுபத்தையாயிரம் யூரோ அபராதம், ஐந்து வருட சிறை தண்டனை. பிரான்சில் போலியான முறையில் வாகன தரிப்பிட அட்டை வழங்கும் மோசடியில் ஈடுபட்ட கும்பலை போலீசார் கைது செய்துள்ளனர். இவ்வாறான மோசடி அட்டைகளை அதிகளவானவர்கள் இணையம் மூலம் பெற்றுள்ளதுடன் அவர்களுக்கு சட்ட ரீதியாக சிக்கல் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக போலீசார் மேற்கொண்ட விசேட கண்காணிப்பில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் சிக்கியுள்ள நிலையில் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டனர். மாற்றுத்திறனாளிகள் தமது வாகனங்களை நிறுத்துவதற்காக இலவசமாக சிறப்பு தரிப்பிட அட்டைகள் மாற்றுத்திறனாளிகளுக்கான அலுவலகம் வழங்குகிறது. குறித்த அட்டையுடன் ஐரோப்பா முழுவதும் இலவசமாகவும் இலகுவாகவும் வாகனங்களை மாற்றுத்திறனாளிகள் தரித்து நிறுத்த முடியும். குறித்த தரிப்பிடத்தில் ஏனைய வாகனங்கள் நிறுத்தப்பட்டதால் நூற்று முப்பத்தைந்து யூரோ அபராதம் விதிக்கப்படுவதோடு தொடர்ந்து நிறுத்தப்பட்டிருந்தால் வாகனம் அங்கிருந்து அகற்றப்படும். இந்த நிலையில் குறித்த மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு அட்டைகள் போலியான முறையில் தயாரிக்கப்பட்டு இணையத்தில் விற்பனை செய்யப்பட்டு வருவது தெரியவந்துள்ளது. அவ்வாறான அட்டைகளை பாவித்து சாதாரண தரிப்பிடத்தில் மாற்றுத்திறனாளிகளின் அட்டையோடு தரித்து நிறுத்தப்படும் வாகனம் ஒன்றுக்கு ஆயிரத்து ஐநூறு யூரோ அபராதம் விதிக்கப்படும். அதேவேளை போலியான மாற்றுத்திறனாளியின் அட்டையோடு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்கப்பட்ட தரிப்பிடத்தில் வாகனத்தை தரித்து நிறுத்தினால் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் எழுபத்தையாயிரம் யூரோக்கள் அபராதமும் விதிக்கப்படும் என ஐரோப்பாவுக்கான வீதி போக்குவரத்து கட்டமைப்பு எச்சரித்துள்ளது. அதேபோல மாற்றுத்திறனாளியின் தரிப்பிட அட்டையை மாற்றுத்திறனாளி வாகனத்தில் இல்லாத தருணத்தில் வேறு ஒரு சாரதி பயன்படுத்தி வாகனத்தை தரித்து நிறுத்தினால் அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.